மண்டலம் முற்றும் எம் கையால் மறைத்து விடுவோம். வானத்தையுமே வில்லாக வளைத்து விடுவோம். தொண்டருக்கு சூனியம் சொல்லி காட்டுவோம். தோன்றலுக்கு முன்பு நீ நின்று ஆடு பாம்பே.
உலகிற்கு ஒளி வராமல் சூரிய மண்டலம் முழுவதையும் கையால் மறைத்து விடுவோம். வானத்தையே வில்லாக வளைத்து விடுவோம். அடியார்களுக்கு இறைவன் வெட்ட வெளியானவன் என்பதை விளக்கி காட்டுவோம். இவை யாவும் தோன்றும்படி பாம்பே நீ ஆடுவாயாக.
மூண்டெரியும் அக்கினிக்குள் மூழ்கி வருவோம். முன்னீருள் இருப்பினும் மூச்சடக்குவோம். தாண்டி வரும் வன்புலியை தாக்கிவிடுவோம். தார்வேந்தன் முன்பு நீ நின்று ஆடு பாம்பே.
பற்றி எரியும் தீயுக்குள் மூழ்கி வெளியே வருவோம். கடலில் மூழ்கியிருந்தாலும் மூச்சை அடக்குவோம். கோபத்துடன் பாய்ந்து வரும் புலியை தாக்குவோம். இறைவன் முன்பு பாம்பே நீ நின்று ஆடுவாயாக.
சிவாய ஹராய ஓம் நம சிவாய ஹராய ஓம் சிவாய ஹராய ஓம் நம சிவாய ஹராய ஓம்.